இந்த நித்யானந்தாவை எங்கே இருக்காருன்னா இந்தியா வந்தால் கைது பண்ணுற அளவில் இருக்கிறார். இந்தியா வந்தார்னா அவரை உடனே கைது பண்ணுவாங்க. பிரேமானந்தாங்கிறவர் கேவர் மேலே அந்த கடலூர் சிறையிலேயே இறந்தார். அப்போது இவங்க வந்து நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர இருந்தாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ஐயா சொ- ஐயா சொன்னது ஒரு நாலு பேர் தான் வரும்னு நினைக்கிறேன். அது நாற்பது ஐம்பதுக்கு மேல இருக்கும் போல லிஸ்ட்.
இல்லை இல்லை, இந்த இந்த காலகட்டத்தில் நாலு பேர். எங்கள் தாத்தாட்ட கேட்டால் அவர் ஒரு இருபது பேரை சொல்லுவார். எங்கள் அப்பாட்ட கேட்டால்
இப்பயே இப்பயே இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க, சிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கலாமே. இப்ப அதனால இப்ப சா நீங்க சொல்றது ஏத்துக்கலாம். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சமூகத்துக்கு வேற ஒண்ணு கற்பிக்கிறாங்க, வேற ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆஹ் ஆஹ் சட்டப்பூர்வமா பார்த்தா அது வேற மாதிரி தவறுகளுக்குள்ளேயும் போறாங்கன்னு சொல்லலாம். இப்ப அதுக்காக இப்ப அரசியல்வாதி இருக்கிறாரு, அரசியல்வாதிகள் எத்தனை பேர் ஜெயில இருக்கிறாங்க இப்ப லிஸ்ட் எடுத்துட்டா இந்தியால ஊழலுக்காக?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப அரசியல்வாதிகள் மொத்தமும் ஃப்ராடுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நல்ல அரசியல்வாதிகளும் நல்ல தலைவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க.
அரசியலுங்கிறது வேறு, அது மக்களை ஆள்றதுக்காக. சாமியார்கள்ங்கிறது மக்களுக்கு நல்லது சொல்கிறதுக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம் மக்களை ஏமாத்துறதுக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் அதனால் அதில் நல்லவங்க இருக்காங்க, இதில் நல்லவங்க. சாமியார்லாம் இப்போ காமராஜர் நல்லவர்னு நானே ஏற்றுக்கிறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நல்லா செஞ்சார். சாமியார்களில் நல்லவர்கள் யாருன்னு சொல்லுங்களேன், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்லுங்கள்,
வீரத்துறவி வீரத்துறவி நம்ம வி- விவேகானந்தர் இருக்காரு, அதுல இருந்து வாங்க.
இருக்கிறவங்கள சொல்லுங்கங்கிறேன்.